T N news twenty four நேயர்களுக்கு வணக்கம். இன்று நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ரவி டிடிஎஸ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ஜி.
இன்னைக்கு எஸ் வி சேகர் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் சிறை தண்டனை வந்துட்டு உறுதிப்படுத்தியிருக்கு உயர்நீதிமன்றம் சார். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முகநூல் பக்கத்துல பெண் பத்திரிகையாளர் குறித்து பேசியது சம்பந்தமாக விவகாரத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? மேல்முறையீடு போயிருந்தார், அங்க தீர்ப்பு கொடுத்த அடிப்படையில் தான் ஒரு மாதம் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை இந்த விஷயத்துல வந்து நீதிமன்றம் தன்னுடைய வேலையை ஒழுங்காக செஞ்சிட்டு இருக்கு. ஆனால் இப்போ அவர் இடம் மாறிட்டார். அவர் வந்து முதல்ல இருந்த இடத்துல இருந்து யாரை விமர்சித்தாங்களோ அந்த இடத்துக்கு வந்துட்டார், திமுகக்குள்ள இருக்காரு. ஸோ நீதிமன்றம் இப்போ என்ன பார்க்க போகுதுன்னு எனக்கு தெரியல. என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன பண்ணும்? ஒரு வருஷம் தண்டனைன்னு கொடுப்போம், அப்புறம் தண்டனையை நிறுத்தி வச்சிடும். ராகுல் காந்திக்கு என்ன பண்ணுச்சு?
ம்.
தண்டனையை நிறுத்தி வச்சுது. நேஷனல் ஹெரால்டு பிரச்சனையில் என்ன நடந்தது? அவர் பெயிலில் சுற்றிக்கிட்டு இருக்காரு. இவர் என்ன பண்ண போறாரு? இதே மாதிரி ஒரு நீதிமன்ற தீர்ப்பு வரும், அதுக்கப்புறம் அதை தடுத்து நிறுத்தி வச்சிருப்பாங்க, ஸ்டே வாங்கிட்டு சுத்த போறாரு. நடந்தது ஒரு தேவையில்லாத ஒன்று. அதுக்கு அவர் விளக்கம் கொடுத்துட்டார். நீங்கள் எஸ் வி சேகரை நான் நேர்மையாக பார்க்க வேண்டிய அவசியமே இல்லைன்னா, அந்த மனிதன் வந்து நேர்மையான ஒரு மனிதனாக ஒரே ஸ்டாண்டில் இருக்கிறவராக இருந்ததே இல்லை.
ம்.
எத்தனை கட்சி அவர் போயிருக்காரு, முன்னுக்கு பின் முரண்டா பேசுறாரு. திமுகவோட அவர் இன்னைக்கு தான் வராருன்னு எல்லாரும் நினைக்கிறீங்க. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே காஞ்சி மடத்துக்கு அவர் அடிக்கடி போகும்போதெல்லாம் அவருடைய கருத்துக்கள் எல்லாம் திமுகவை ஒட்டி தான் இருந்தது.
ம்.
ஸோ அந்த மனிதன் வந்து அரசியல் ரீதியாக ஒரு நேர்மையான மனிதன் இல்லை, ஒரு நல்ல நாடக நடிகர்.
ம்.
ரொம்ப கடுப்பாயிட்டிங்கன்னா யார் மேலேயாவது ஆத்திரம் வந்து அவனை கொன்னே போடணும்னு நினச்சிங்கன்னா இவருக்காக நிறைய பேர் எழுதின நாடகத்தை நீங்கள் ஒரு முறை ஜாலியாக கேட்டிங்கன்னா கொஞ்சம் மகிழ்ச்சியாக வந்துடுவீங்க.
ம்.
இவ்வளவுதான் அவருடைய வேலை. அந்த வேலையை பார்த்துட்டு அவர் போகணும். தேவையில்லாத விஷயங்களுக்குள்ளே வர்றதுனால அவர் கஷ்டப்படுறார். பச்சையாக சொன்னால் நாமெல்லாம் பேசுகிற அளவுக்கு வருத்தம் இல்லை.
இல்ல சார், அவரு பாஜக இருந்து விலகிட்டேன்னு அவரே சொல்லிட்டாரு. நான் வந்துட்டு உறுப்பினர் கார்டே ரினியூவல் பண்ண கிடையாதுன்னு.
இது ரெண்டு வாட்டி விலகி இருக்காரு, காங்கிரஸோட ரெண்டு வாட்டி விலகி இருக்காரு, எல்லா கட்சியிலையும் ரெண்டு வாட்டி விலகி இருக்காரு.
ம்.
அவர் வருத்தப்பட்டார்.
இப்போ இந்த ஒரு மாத கால சிறையில பார்த்தீங்கன்னா அவர் பாஜகவை சார்ந்தவர் அப்படின்றதான் ஊடகத்துல பெரிதா பேசப்படுகிறது இல்லை சார்.
எங்க அவர் சாட்டையை பற்றி கேவலமாக பேசியிருக்காரு.
ம். ம்.
திமுக என்ன பண்ணும், ஒரு விஷயத்துக்கு எதிர்வினை ஆற்றணும்னா சில கேவலமானவர்களை வைத்து அசிங்கப்படுத்தும், சிலதெல்லாம் ஆர் எஸ் பாரதி இளங்கோவனை வைத்து அசிங்கப்படுத்தும், சிலதெல்லாம் மற்றவங்க வருவாங்க. ரொம்ப உயரிய பிரச்சனைனா தங்க தங்கம் தென்னரசு அந்த மாதிரி வருவாங்க. ஸோ அது கேட்டகரைஸ் பண்ணியிருக்கோம், யாரை வைத்து அசிங்கப்படுத்த வேண்டும் அப்படின்னு திமுக முடிவு பண்ணும்.
ம்.
இந்த விஷயத்துல எஸ் வி சேகர் போரும்னு அது நினைச்சிருச்சு. அவர் தான் அழகாக பண்ணார், அந்த வேலையை பண்ணார்.
ம்.
பாரம்பரியமான ஒரு குடும்பம், நல்லா வந்திருக்கக்கூடிய தனித்திறன் உள்ளவர், தேவையில்லாமல் எல்லா விஷயத்தையும் செஞ்சு அசிங்கப்படுத்துறார்.
தமிழகத்துல சமீப சில நாட்களாக வந்துட்டு பூதாகரமாக வெடித்த ஒரு சம்பவம் வந்துட்டு annamalai பல்கலை விவகாரம் தான் சார். அண்ணா பல்கலை விவகாரம், அண்ணா யூனிவர்சிட்டியில அந்த மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை தொடர்பாக.
இல்லை, நீங்கள் அதை அண்ணா பத்மா சேஷாத்ரி பத்மா சேஷாத்ரின்னு சன் நியூஸ் வந்து பல முறை சொன்னதுக்கு காரணம், அவங்க வித்துட்டு ஓடிட்டாங்கன்னா அதை நம்ம வாங்கிட்டோம்னா பெரிய அளவில் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கோடியை ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடியாக மாற்றலாம்ங்கிறதுக்காக கல்வி நிறுவனத்தினுடைய பேரை சொல்கிறாங்க.
ம்.
ரொம்ப பேர் கஷ்டப்பட்டு உருவான ஒரு விஷயம். அதனால் அந்த கல்வி நிறுவனத்தினுடைய பேர், அந்த மாணவியோட எஃப்ஐஆரை விட்டு வெளியிட்டான் பாருங்க, ஒரு அசிங்கமான கேவலமான ஒரு மனிதன். அந்த மாதிரியான விஷயத்த நம்ம வேற விதமாக கூட செஞ்சிடக்கூடாது. ஒரு நடந்தது சென்னையில் நடந்த ஒரு விஷயம். எஸ்,
அந்த இஷ்யூல பார்த்தீங்கன்னா இப்போ குற்றவாளிகளை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க சார். பாஜக வந்துட்டு இதை சும்மா விட போறதா கிடையாது. அந்த பின்னாடி இருக்க அந்த சார் யாருன்றதுல ஒரு மும்முரமா இருக்காங்க. அதற்காக பார்த்தீங்கன்னா மகளிர் அணி பேரணியெல்லாம் நடத்த திட்டமிட்டிருக்காங்க. அதற்கும் காவல்துறை மறுப்பு தெரிவிக்கிறாங்களே. ஒவ்வொரு போராட்டத்துக்கும் பார்த்தீங்கன்னா காவல்துறை மறுப்பு தெரிவிக்க காரணம் என்ன?
க ரகுபதி ஐயா சொல்றாரு, அந்த ஆள் சும்மா ஒரு செட்டப் பண்ணியிருப்பான், ஒரு சார் வருவாருன்னு செட்டப் பண்ணியிருப்பான். என்னத்துக்கு செட்டப் பண்ணணும்? சாரை தான் செட்டப் பண்றான், சாருக்கு தான் செட்டப் பண்றான், அவன் ஒரு ஒரு ஆளு இல்லையா, இவ்வளவுதானே. ரகுபதி ஐயா சொல்றாரு, அது சும்மா ஏதோ சொல்லியிருப்பாங்க, அதெல்லாம் போய் நீங்க சீரியஸா எடுத்துக்காதீங்க அப்படின்றாரு.
ம்.
ஸோ காவல்துறை என்ன பண்ணும்? பாவம் அதுவும் அதே தான் சொல்லும். சி இந்த பெண்ணுக்கு நடந்த விஷயத்தை நீதிமன்றத்துக்கு கொண்டு போயாச்சு, அந்த பெண்ணை நல்லபடியா இருக்கு, ஆண்டவ புண்ணியத்தில் அவங்க வீட்டில் இருக்கிறவங்க குடும்பத்தார் சுற்றத்தாரை வந்து அதை ஒத்துக்கிட்டாங்க, புரிஞ்சுக்கிட்டாங்க, இது நேர்மையா இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதோட என்னை பொறுத்த வரைக்கும் மேட்டர் க்ளோஸ். இனி ஒரு பெண்ணுக்கு இது நடக்கணும் அப்படின்னும் பொழுது அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தான் நம்ம பிரதானமாக எடுத்துக்கணுமே ஒழிய, இந்த பெண் விவகாரத்தில் எனக்கு வேலை இல்லை. எல்லா பெண் விவகாரத்திலும் திமுக சார்ந்தவர்கள் சம்பந்தப்படாமல் இருந்ததே இல்லை. ஏன்னா அவங்க செய் உங்ககிட்ட ஒரு டிவி சேனல் இருந்தது, அதன் மூலமாக நிறைய பேர் உள்ளே வந்தாங்க. பத்திரிகை இருந்தது, அதன் மூலமாக நிறைய பேர் உள்ளே வந்தாங்க. காசு வாங்க வேண்டிய நிலைமை இருந்த ஊடகங்கள் இருந்தது, அது மூலமாக நிறைய பேர் வந்தாங்கன்னு ஒரு சாமியார் மடத்தில் எப்படி ஒரு பெண் வரக்கூடாதோ அந்த மாதிரி அரசியல் சார்ந்தவர்களிடம் ஒரு பெண் வந்துடக்கூடாது. வந்தால் அவ சீரழிச்சிருவாங்க, அதுதான் அவங்களுடைய வேலை. ஸோ இது வந்து வேரோட இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு கட்சியுடைய பொதுக்குழு, செயற்குழு, அதுல தொண்ணூறு சதவீதம் பேர் ரெண்டு பொண்டாட்டிக்காரன்னா அந்த கட்சி எப்படி இருக்கும்னு நீங்க யோசிச்சு பாருங்க.
ம்.
பச்சையா சொன்னா அது எப்படி இருக்கும்? அவ்வளவுதான், அந்த மாதிரி தான் இருக்க முடியும். ஸோ நாம தான் அதுலேருந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்கணும், கொஞ்சம் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணணும்.
ம்.
நான் வேண்டி கேட்டுக்கொள்வதெல்லாம் என்னன்னா, இந்த ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட கிளம்பி போயிடும்.
ம்.
அதற்கு பிறகு ஒரு நல்ல கூட்டணி ஆட்சி வரும். வந்துடுச்சு அப்படின்னு சொன்னால் எல்லாமே நல்லா இருக்கும். அது வரைக்கும் பெண்கள் வந்து கொஞ்சம் கூட்டமாகவே போங்க. ஒரு ரெண்டு பேர் மூணு பேர். இப்போ நீங்களாம் டாய்லெட்டு போகும்போது ஒரு ரெண்டு மூணு பேரை கூப்பிட்டு போவீங்க. ஒருத்தர் முன்னாடி நிற்பாங்க, ஒருத்தர் வெளியில் நிற்பாங்க, நீங்கள் ஒருத்தர் உள்ளே போவீங்க, டேர்னில் மூணு பேரை முடிச்சுட்டு வருவீங்கன்னு எவ்வளோ ஆரோக்கியமாக ஒரு விஷயத்தை பண்ணுறீங்களோ அதே மாதிரியே கொஞ்ச நாளைக்கு இந்த திமுகங்கிறது வந்து கலைந்தெடுக்கப்படுகின்ற வரைக்கும் தயவு செஞ்சு மூணு பேராக போங்க. அதுலேயே ஒருத்தரை நம்பாதீங்க, ஏன்னா அதில் ஒரு நிர்மலா தேவி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தயவு செஞ்சு அவங்களையும் உடனே முழுசாக நம்பிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு பாதுகாப்பாக பயணிங்கன்னு மட்டும்தான் நான் சொல்ல முடியும். என் பொண்ணுக்கு நான் அதை தான் சொல்கிறேன்.
அ இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இதுல எந்த ஒரு கருத்துமே தெரிவிக்காம சுற்றுப்பயணத்துல இருக்காரு சார். இதை எப்படி பாக்குறது சார்?
இல்லை, அவர் கருத்து தெரிவித்தா சில டைம் கேவலமாயிடும். இப்போ ramadoss ஐயா சீரியஸாக ஒரு விஷயம் பேசுகிறாரு, அவருக்கு வேற வேலை இல்லை.
ம்.
பழனிசாமி ஐயா ஏதோ ஒரு நாள் திடீர்னு நாமெல்லாம் போராட்டம் நடத்தணும், நாமளும் எதிர்கட்சி, பிஜேபி தான் எதிர்கட்சி இல்லை, நாம தான் ஆக்சுவல் எதிர்கட்சின்னு அவர் சில விஷயங்களை சொல்கிறாரு, அவருக்கு வேற வேலை இல்லை, அது தமாஷா தான் இருக்கும்.
ம். ம்.
ஸோ இவர் யா யாரை பார்த்தாலும் எதுக்கெல்லாம் பதில் தெரியாதோ அதுக்கெல்லாம் எனக்கு தெரிஞ்சு பெரியவங்கெல்லாம் நோ கமெண்ட்ஸ்ன்னுவாங்க. ஸ்டாலின் ஐயா என்ன பண்ணுவார், அவனுக்கு வேலை இல்லை, இவன் வேஸ்ட்டு, அவன் சும்மா சுத்துறான்னு அவன் மேலே பழிய போடுவார். சீரியஸாக போய் இந்த பெண் விஷயத்தில் அந்த மாதிரி பதில் சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகிறது?
ம்.
ஆக ஸ்டாலின் ஐயா பதில் சொல்லாமல் இருக்கிறது தான் திமுகவுக்கு நல்லது.
ம்.
இல்ல சார், முதன்மை கண்ட்ரோல்ல வச்சிருக்க முதல்வர் ஸ்டாலினுக்கு இதற்கு ஒரு பேச்சு கொடுக்கணும்ல சார். இந்த ஒரு விவகாரம் போயிட்டு இருக்கு, போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க அனைத்து கட்சியினரும்.
ஏங்க, டிஆர் பாலு ஐயா எத்தனை கடை வச்சிருக்காருன்னு தெரியும். பெங்களூர்லேருந்து வந்த அந்த அம்மா இன்னைக்கு வந்துட்டாங்க, என்ன நடக்க போகுது பாருன்றீங்க. அவங்க எத்தனை கடையை இவங்களோட சேர்ந்து வச்சிருக்காங்கன்னு தெரியும். இவர் டிவியில் வந்து போதை என்பதன் நோக்கமே அழிவு பொருள் தான், போதையை அடித்தீர்கள் என்றால் நீங்கள் செத்து போய் விடுவீர்கள்னு பேசுறாருன்னா இவரை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பேசணும் யோசிச்சு பாரு. தயவு செஞ்சு ட்ராக்கே அப்படிதான் இருக்குது. சுத்தமாக உள்ள செய்யறவெல்லாம் இவங்க ஆளு தான். எதிர்கட்சியிலையும் குழப்பம் ஏற்படுத்துறதுக்காக இருக்கிறவங்களையும் கூப்பிட்டு வந்து இந்த சாராய பிஸ்னஸ் தான் பண்ண சொல்றாரு. ஆனால் வெளியில வந்து என்ன சொல்றாரு? சரி, இவர் தான் அந்த மாதிரி இருக்காரு, மற்றவங்களையாவது பார்ப்போம்ட்டு கனிமொழி அம்மாட்ட போய் கேட்டால் என்னங்க அப்படி நிறைய பேர் இளம் விதவைகள்லாம் சத்து போகிறாங்களே அப்படின்னா, ஆமாம் நாங்கள் கூட ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் அப்படி தான் நினச்சோம், ஆனால் அப்படி பண்ணால் எங்களுக்கு ஓட்டு கிடைக்காதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் இப்போ நாங்கள் வந்து படிப்படியாக சாராய கடையை குறைக்கிறதுக்கான வேலைகளை செஞ்சிருவோம். ஆனால் ஒரு தீபாவளி வருதா ஆயிரம் கடைகளை ஓப்பன் பண்ணி எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி பண்ணுவோம். அவங்களுடைய லெவலில் அப்படி இருக்குது. ஸோ இவங்க கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்குறீங்க? நான் நான் திரும்பவும் சொல்கிறேன், இப்போ மணிப்பூரில் வந்து எம்டி பிரதம மந்திரி பேசலைன்னு யாராவது கேட்டால் என்னுடைய பதில் என்னவா இருக்கும்னா, முந்நூற்றி எழுபத்தி ஒன்றின் படி மணிப்பூருக்கு வந்து தலைவர் வந்து அமித்ஷா அவர் தான் பதில் சொல்லணும். வாய் இருக்கு மைக் இருக்குன்னு கமல் பேசுகிற மாதிரி பேசிடக்கூடாது, பிரதமர் பேசக்கூடாது. ஆனால் இவரை பொறுத்த வரைக்கும் பேசாமல் இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா விட்டெடுத்தையே அதையே சொல்லிடுவார். அந்த பெண்ணு பாவம் ஏதோ தப்பிச்சு ஒழுங்காக வீட்டுக்கு போய் சேர்ந்துருக்கு, நாளைக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை அதை அமைச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவர் எதையாவது பேசி அதுவும் சேர்த்து நாசமாயிட்டா என்ன பண்ணுறது?
இல்ல, ஒரு குற்றவாளியை கைது பண்ணாங்க. அதன் விசாரணையில பாத்தீங்கன்னா இன்னும் பின்னாடி இருக்கிறது யாரு அப்படின்றது தெரியாம தானே இருக்கு. அதுல காவல்துறை செயல்பாடுகள் எப்படி சார் இருக்கு?
ஐயா, ஒருத்தர் அசிங்கமாக பேசுகிறாருன்ட்டு அவரை வந்து கட்சி விட்டு சஸ்பெண்ட் பண்ணாங்க. கேஸை நடத்தினது யார்? இந்த விவாதத்துக்கெல்லாம் வர்ற ஒருத்தர் தான் போய் கேஸை நடத்தினார். நீதிமன்றம் அவரை பார்த்து என்ன கேள்வி கேட்டுச்சு? அந்த ஆள் பேசினதை உங்கள் அம்மா கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டுச்சு. பதில் இல்லை, வெளில வந்துட்டார். வெளில வந்தவர் அவர் திருப்பி கட்சிக்குள்ளே இருக்கார். அசிங்கமாக பேசினாருன்னு வெளியேற்றப்பட்டவர் திரும்ப கட்சிக்குள்ள. ஏன்னா இவங்களுக்கு என்னன்னா, இந்த திருடங்களுக்கு என்ன பிரச்சனைனா, ஒரு திருடனை லூஸாக விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவன் போய் எங்கேயாவது போட்டு கொடுத்துருவான். திடீர்னு யாரையாவது லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு போலீஸ் கிட்ட போய் மாட்டிட்டு எல்லா உண்மையும் சொல்லிட்டான்னா எல்லாம் தெரிஞ்சு போயிடும். ஸோ வந்து போனவங்க இவங்கெல்லாம் ட்ராக் தெரியும் எங்கே போனால் எங்கே வரும். ஸோ அவங்கள பாய்ச்சிக்க மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்கள கூடவே வச்சுக்கிட்டு தான் இந்த வேலையெல்லாம் பண்ணுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐந்து வருடம் முடிஞ்சிடும். அதுக்கு மேலே சட்டசபையில் திமுக இருக்காது அப்படிங்கிற நம்பிக்கையை மட்டும் நாம் எடுத்துக்கணும்.
இந்த ஒரு விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழகத்துல இப்ப கொள்ளை கொள்ளைன்றதை தாண்டி இந்த பாலியல் வன்கொடுமைன்றது ஒவ்வொரு இடத்துலையுமே வந்துட்டு அதிகரிச்சு இப்ப சமீபத்துல பார்த்தீங்கன்னா நிறைய மாவட்டங்கள்ல மாணவிகளுக்கு ஏற்பட்டிருக்கு, திருமணமான பெண்களுக்கும் ஏற்பட்டிருக்கு. இதெல்லாம் தடுக்க நடவடிக்கை வந்துட்டு தமிழக அரசு தவறுகிறதா சார்?
மூணு விஷயம் பண்ணக்கூடாது எந்த ஒரு அரசாங்கமும். ஒன்று, ஒரு மனிதனை சும்மா வைக்கக்கூடாது. சும்மா வச்சிங்க அப்படின்னா அவனோட எண்ணங்கள் வெவ்வேறு விதமாக போகும்.
ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். ஒரு பெரிய முதலாளி காலையில் ஆஃபீஸ்க்கு ஒம்பது மணிக்கு வந்துடுவார், டிரைவர் வந்துட்டார். திரும்ப சாயங்காலம் அவர் எட்டு மணிக்கு போவார், டிரைவர் போயிட்டார். இந்த ஒம்பது டு எட்டு அந்த டிரைவர் என்ன பண்ணுவான்? ஒரு இடத்துல உட்காந்துருப்பான், அவனுக்கு பல எண்ணங்கள் வரும், யூடியூப் பார்ப்பான், கொஞ்ச நேரத்தில் போர் அடிச்சிடும். அவனுடைய சிந்தனை பர்வர்டட் மைண்டுக்குள்ளே போயிடும், தவறான விஷயங்களை செய்வதற்கான சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். ஆக ஒரு மனிதனை சும்மா விடக்கூடாது, அவனுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் ஆக்டிவாக வேலை செய்யணும். அது தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நூற்றி இருபது வருடங்களாகவே நாம் வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட்லேயும் மற்றதுலேயும் நல்லா தான் இருக்கும், அதனால தப்பிச்சிடறோம். அடுத்தது என்ன பண்ணக்கூடாதுன்னா, அவனுக்கு எது தீங்கோ அது அவனுக்கு தேடியும் கிடைக்கக்கூடாது. ஆனால் இங்கே நாடி கிடைக்குது. அது சிகரெட்டாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் டீல் பண்ணுறாங்க. மதிமுகவில் போய் கேட்டிங்கன்னா நிறைய டீலிங்கை பற்றிலாம் தெரியும். சிகரெட்டில் சாராயம் கொடுக்குறாங்க, கஞ்சா கொடுக்குறாங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுடைய நோக்கமே இந்தியாவில் இருக்கிறவங்களுடைய பாப்புலேஷனை அழிக்கணும். மொத்தமாக அழிக்க முடியுமா? பிரச்சனை ஆகிடும். குறைஞ்சதை அவனை வந்து ஒரு பேடியாக மாற்றணும், அவன் அவனுடைய ஆண்மையை சிதைக்க செய்யணும், அல்லது அவனை ஒரு நோயாளியாக மாற்றிடணும், இல்லைன்னா அவனை வந்து ஒரு ஜந்துவாக மாற்றிடணும். இது அவங்க தெளிவாக செய்கிறாங்க, கொடுக்குறாங்க. அதை வாங்கி நாம் கொடுத்து சப்ளை பண்ண வைக்கணும். அப்போது சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு போதையை உள்ளே கொண்டு வந்து விட்டீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து தவறுகளை தான் செய்யும். மூன்றாவது அப்படிங்கிறது, ஒரு பெண்ணை போதைப் பொருளாக பார்க்கறதுங்கிறதுலேருந்து நாம் விலகி வரணும். தொண்ணூத்தொம்பது சதவீதம் தொண்ணூத்தொம்போதரை சதவீதம் ஆண்கள் வந்து ஒரு பெண்ணை வந்து நேர்மையாக பார்க்கறது இல்லை. வாய்ப்பு கிடைக்கலங்கிறதுனால அமைதியாக இருப்பாங்க, அல்லது வாய்ப்பு எடு ஏற்படுத்திக்கிறதுக்கு நேரம் இல்லைங்கிறதுனால அமைதியாக இருப்பாங்க. அதையெல்லாம் மீறி ஒரு பெண்ணை விட்டு வச்சாங்கன்னா அதுவே பெரிய விஷயம். நான் என்னோட எல்லாரோடையும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஆக ஒரு பக்கம் போதை, ஒரு பக்கம் அந்த போதை பொருள்னு நினைக்கக்கூடிய பெண்ணை போதை பொருள்னு நினைக்கக்கூடிய ஒரு அவலம் சும்மா இருக்கிறது, இது மூணு காம்பினேஷன் வந்தால் தப்பு நடக்கத்தான் செய்யும். அப்ப சட்டம் எவ்வளோ கடுமையா இருக்கணும் அப்படின்னா, தியாகராஜன் ஐயா சொல்றாரு, இது வந்து என்னுடைய ட வாய்ஸே இல்லை, இதை வந்து வெட்டி ஒட்டிட்டாங்க அப்படிங்கிறாரு. அப்ப கூட நீதிமன்றம் ஒண்ணுமே சொல்லல. திமுக நீதிமன்றம் என்ன பண்ணிடுச்சு, நீ இனிமேல் நிதியமைச்சர் இல்லை, நீ இனிமேல் ஐடி தான். கடுமையா இருந்தது பார்த்தீங்களா? ஏதாவது சுப்ரீம் கோர்ட் சொல்லிச்சா தியாகராஜன் ஐயா சொல்றது தப்பு, அவர் தான் பேசினாருன்னு ஏதாவது சொல்லிச்சா? இல்லை. தண்டனை கடுமையா இருக்கணும். தண்டனை கடுமையா இருந்ததுன்னா தவறுகள் நடக்கிறது. இங்க என்ன நடக்குதுன்னா, தண்டனை யார் தப்பு பண்றான்னா அவன் உன் ஆள் தானே, அவனை மறைப்பதற்கான வேலைகளையும் செய்யறீங்க. ஆக நாலு குவாட்ரண்ட்டும் தப்பு. சும்மா இருக்கக்கூடாது, அவனுக்கு போதை வெறி ஏறக்கூடாது, அவன் மனசுல களங்கம் இருக்கக்கூடாது, பெண்களை போதையை பொருளா பார்க்கறதுக்கான களங்கள் இருக்கக்கூடாது, அவன் சிக்கிக்கொள்ள வேண்டும் ஆனால் தப்பிக்கொள்ளக்கூடாது. இந்த நாலும் நடக்குது. எப்படி உருப்படும்? நாலும் ஒன்றோடு ஒன்று தூண்டிக்கொள்ளும். எப்படி ஒரு வைரஸ் வந்து எல்லா விதத்திலையும் பரவுமோ அந்த மாதிரி இந்த நாளும் நாளையும் ஒன்றுக்கு ஒன்று தூண்டிக்கொள்ளும். இது எல்லாம் திமுக இருக்கிற வரைக்கும் நடக்கும். ஏன்னா நோக்கம் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தியர்களை ஒரு வழி பண்ணிட்டு இங்க ஒரு பிரிட்டிஷ் ராஜ்யத்தை கொண்டு வரலாம்.
இதற்கு மேல ஏதாவது கடுமையான நடவடிக்கைன்றது இருக்கலாம், எதிர்பார்க்கலாமா இல்லை எப்படி சார் இந்த ஆட்சிக்கிட்ட?
annamalai கையில் எடுத்துட்டா கதை வேற. அது இந்த கேஸை சும்மா மூட விட்டுற மாட்டார், அதுல ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது. கண்டிப்பா தீவிரமா இருக்கு. இன்னொரு உதாரணம், பரங்கிமலையில ஒரு ஆள் வந்து அவன் ஒரு விசிகாவை சார்ந்தவன்னு சொல்றாங்க. ஒரு கட்சி என்னைக்குமே ஒரு மனிதன் தவறா இருக்கிறதுனால நான் ஒரு கட்சியை கலங்கப்படுத்த மாட்டேன், அது வேற விஷயம். அவன் தள்ளி விடுறான். அன்னைக்கே அவங்க போதை ஊற்றப்பட்டு அந்த அப்பா செத்து போறாரு. கொஞ்ச நாள்ல அந்த அம்மாவும் செத்து போயிடுறாங்க. இன்னைக்கு அவங்க வீட்டுல இருக்கிறது ஒரு ப்ராபப்ளி பத்து பன்னெண்டு வயசு உள்ள ஒரு சின்ன குழந்தை, அல்லது ஒரு எட்டு ஏழு வயசு உள்ள ஒரு குழந்தை. இப்போ அவனுக்கு தண்டனை கிடைக்குது. இப்போ அந்த பெண்ணுக்கு நடந்த அநீதிக்கு என்ன மதிப்பு? அவங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்துல நல்லது செய்யணுங்கிற ஒரு எண்ணம் வந்துதா? அவங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்துல இந்த நீதிமன்றத்தினால இந்த நாட்டுனால அந்த பெண்ணிடம் இருந்த ஒரு நேர்மையை மதிக்கக்கூடிய அளவில் ஏதாவது நடந்ததா? சத்தியமா கிடையாது. ஆனா சம்பந்தமே இல்லாம நீட்ல ஒரு பையன் வந்து விரக்தியில செத்து போயிடுறான். அவங்க அப்பா வந்து சில விஷயங்கள் எல்லாம் சாயங்காலம் கருத்தா சொல்றாரு. என் பையன் ஸ்டாலின் ஐயா மட்டும் நீட்டு ஒழிச்சிருந்தாருன்னா என் பையன் செத்துருக்க மாட்டான்னு சொல்றாரு. அன்னைக்கு ராத்திரி அவங்க அப்பா செத்து போயிடுறாரு. எப்படி நடக்குது இதெல்லாம்? ஸோ இப்படி தான் ஒரு பிரச்சனையை நீங்கள் ஹேண்டில் பண்ணுவீங்க அப்படின்னா அதற்கு நீங்கள் அனுமதிக்கப்படுவீர்கள்னு சொன்னால் அது ஆபத்தான. annamalai இந்த விஷயத்துக்குள்ள விட்டுற மாட்டார். அது கடைசி வரைக்கும் ஒரு வழி பார்த்துருவாங்க. அவர் விட்டால் சைட் ட்ராக்ல ஆளுநர் இருக்காரு, அவர் பார்த்துப்பார்.